ஹலோ வியூவர்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் ஊரில் நல்ல மழை. நேற்று நைட்டு பிடிச்ச மழை இன்னும் பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. நைட்டு ரெண்டு மணிலேருந்து பேஞ்சிச்சு, இன்னும் மழை விடவே இல்லை. இங்கே தூத்துக்குடி மாவட்டத்துக்கு ஆரஞ்சு அலர்ட் விட்ருக்காங்க. அதனால் ஸ்கூலு பள்ளிகளுக்கெல்லாம் லீவு, காலேஜுக்கெலாம். செடியை பாருங்கள், மழையில் தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாங்க. ஒரு உரமும் கொடுக்க முடியாது இப்போ. மழை தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், இப்படியே தான் விழுந்துக்கிட்டு இருக்குது. உங்கள் ஊர்லலாம் மழையா என்னன்னு சொல்லுங்கள். நேற்று கீரை பறிச்சதுனால இன்றைக்கி வச்சாச்சு. வெளியவே போக முடியல. இப்போ கொடையை பிடிச்சிக்கிட்டு தான் நான் வீடியோவே எடுக்கிறேன். இந்த குளிருக்கு நல்லா டீ குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு தூங்கணும் போல தான் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த பக்கம் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. அப்புறம் முன்னாடி கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சாச்சு. நான் கொடி வகை காய்கறியெல்லாம் எடுத்து வைக்காமல் இருக்குது. அதை மட்டும் இன்னும் கொஞ்சம் எடுத்து வைக்கணும். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இங்கிட்ட இன்னும் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணாமல் வச்சுருக்கு. அப்படி அப்படியே தூக்கி கொண்டாந்து வச்சுருக்கு. மருதாணி செடி, கல்வாழை, இது வந்து முருங்கை மரம். முருங்கை மரத்தை பாருங்கள். பக்கத்தில் இந்த வீட்டில் எங்களுக்கு ஒரு கொய்யா மரம் நிற்கிது. அடுத்து இந்த இது பாருங்க, தொட்டியில் வச்சுருக்கேன். அப்படி அப்படியே வச்சுருக்கேன்னு ஆர்கனைஸ் பண்ணலை, எடுத்து வைக்கலை. செடினால மழையில் இருந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அப்படியே வச்சுருக்கோம். இது மாதுளங்கன்னையும் எடுத்து என்ன செய்யணும், தரையில் நடணும். இனிமேல்ட்டு தான் பப்பாளி கன்னையும் தரையில் நட்டுறணும். நாங்கள் இடம் கிடக்கனால எல்லாம் சனிக்கிழமை சாட்டர்டே சண்டே காலேஜ் லீவாக இருக்கும் தம் மகனுக்கு. அன்னைக்கு தான் எடுத்து நடணும். எல்லாமே எப்படி இருக்கும் பாருங்கள். பூச்செடின்னு எடுத்து கட்டாமல் இருக்குது. எடுத்து நல்லா கட்டி விடணும். கட்டி விட்டா தான் நல்லா மேலே அப்படியே போகும். இதுவும் இது போச்சுன்னா நம்மளும் அதே மாதிரி நிறையா பூ இந்த வீட்லேயுமே பறிச்சிடலாம். எவ்வளோ தூரத்துக்கு இது தரையிலே வச்சுருந்ததா, மாடியிலே வச்சுருந்தேன். அதை எடுத்து மேலாப்ப கட்டி விடணும். எல்லாம் மழையில் நல்லா ஜாலியாக இருக்காங்க. இது இன்னும் நடலை, அதுக்கு நான் தொட்டி வாங்கிட்டு வரணும். இந்த மயில் மாணிக்கத்துக்கும் கம்பு கட்டி விடாமல் இருக்குது. இங்கிட்ட கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கு. குச்சி உணி வச்சோம்ல, அதெல்லாம் அங்கே பாருங்கள், செம்மையாக தழுத்து வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இங்கிட்ட கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு. இப்படி வந்து இந்த தண்ணி தேங்கி இருக்கு பாருங்கள். நம்ம இதை த கீழே சாய்ச்சி விடணும். இந்த மழை நேரம் நம்ம இதைத்தான் பார்க்கணும். தண்ணி தேங்குதா என்னென்னு பார்க்கணும். தேங்குச்சுன்னா அதை தள்ளி விடணும். எதுவும் புழுக்கள்லாம் இருக்கான்னு பார்க்கணும். கம்பளி புழு, இந்த மரவெட்டை இதெல்லாம் இருக்குதான்னு பார்க்கணும். இதான் மழை நேரத்தில் நம்ம வந்து பராமரிக்க வேண்டிய பணிகள். அப்படியே பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. Thank you.